அன்னை சகுந்தலாவின் ஆத்மார்த்த அன்பர்களுக்கு வணக்கம். ஞானத்தையும் அருளையும் வாரி வழங்கும் பதஞ்சலி வியாக்கிரபாதர் மந்திர வகுப்பு பற்றி ஓர் உன்னத அறிவிப்பு. நமது குருநாதர் அன்னை சகுந்தலா அவர்களால் நடத்தப்படும் இந்த அரிய வகுப்பு வரும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூலை 1ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. சித்தர்களின் தவ வலிமையையும் பதஞ்சலி வியாக்கிரபாதரின் ஞான ரகசியங்களையும் கற்றுணர ஓர் பொன்னான வாய்ப்பு இது. நரம்பியல் சீரமைப்பு மற்றும் மூச்சு கட்டுப்பாடு சீரமைக்க உதவுகிறது. நமது வாழ்க்கையின் சூட்சுமங்களை அறிந்து ஆன்மீக பாதையில் மேலும் உயர இந்த வகுப்பில் இணைந்திடுங்கள். அன்னை சகுந்தலாவின் நேரடி உபதேசங்களால் உங்கள் வாழ்வில் புதிய வெளிச்சத்தை பெற்றிட இந்த வகுப்பில் இணைந்திடுங்கள்.